பிக் பாஸ் மலையாளம் இன்னைக்கு எபிசோட்ல ஆரியனுக்கு ஒரு தகுந்த பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போயிருக்கார் Mohanlal. அதுல குறிப்பா இது எதிர்பார்த்திருக்கே மாட்டார் ஆரியனு. ஆனா அந்த தண்டனை அவருக்கு போய் சேரணும் தான். ஏன்னா ஒரு பக்கம் எமோஷனலா உட்காந்து ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கும்போது உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம். என்னடா நேத்தே கேட்காம விட்டாரே நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு லேட்டா வந்தாலும் தரமான சம்பவத்தோட வரேன் அப்படின்ற மாதிரி அழகா வந்து ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு போயிட்டார் Mohanlal சார். இன்னொரு பக்கம் ஜிசேலுக்கு வந்து ஆரியன் பண்ற ஆக்டிவிட்டிஸ் மேல சில சந்தேகங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆரியனும் ஒரு விதமான கேம் பிளே பண்றானோ அப்படின்றத யோசிக்கிறாங்க. கேம் பிளே பண்ணதான் வருவாங்க, பட் அது ஒரு டபுள் ஃபேஸா இருக்கு அப்படின்றதையும் கண்டுபிடிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து Shanavas ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அக்பருக்கு எதிராக சொல்லி அங்க ஒரு கொட்டையை குழப்ப பார்த்திருக்கார். அதெல்லாம் போட்டு உடைச்சு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதுல குறிப்பா அஞ்சு டேக் லைன் அஞ்சு பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மெஜாரிட்டி ஆஃப் the voting இதெல்லாம் நடந்து முடிஞ்சு இன்னைக்கு ஒரு எலிமினேஷனும் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் பல பேர் வீடியோ பார்த்துட்டு லைக்கும் போடாம இருக்கீங்க. ஸோ அந்த லைக்கும் போட்டுருங்க. பல பேர் நானும் பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணாம நிறைய பேர் வீடியோவும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்விகளோ கருத்துக்களோ இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த ஓணம் பண்டிகையை பேஸ் பண்ணி இன்னைக்கு அந்த ஓணத்தோட பூக்கள் பூக்கள்லாம் என்ன அப்படின்ற மாதிரி தான் எபிசோட ஆரம்பிச்சது. ஸோ எனக்கு பேசிக்காக எனக்கு ஒன்றே ஒன்று தான் தெரியும் ஓணம் பண்டிகைன்னா, அந்த கேரளா சாரி கட்டிட்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்கன்றது. ஐ மீன் கேரளா சாரி, ஓணம்னாவே கேரளா சாரி அப்படின்றது மட்டும்தான் எனக்கு தெரியுமே தவிர்த்து அதுல என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. யாராவது கேரளா கூறிய நம்பர் கேரளாவில் இருந்து இந்த வீடியோ பார்க்கறீங்கன்னா அதுல என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணிருங்க. ஓகே, அதை பேஸ் பண்ணி ரம்யா நம்பீசன் அவங்களோட வீடியோ சாங் ஒன்று, ப்ரொமோஷன் சாங்கு அந்த இதுவை போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த விஷுவல்ஸ். இது ஒரு பக்கம். அடுத்து இந்த காஃபி ப்ராப்ளம் ஒன்று நடந்ததுல, ஜிசேல் வந்து காஃபி பவுடர் எடுத்து ஒழுக்கி வச்சாங்க. இதனால ஒரு பிரச்சனை இஷ்யூ ஆச்சுல்ல, அது என்ன அப்படின்ற ஒரு காரணத்தை கேட்கும்போது ஜிசேல் சொல்றாங்க, போன வாரம் கிச்சன் டீம்ல நான் இருக்கும்போது அது சேஃப்டிக்காக நான் எடுத்து வச்சிருந்தேன், ஒன்னே ஒன்று வச்சுட்டு ரெண்டுத்தை மறைச்சு வச்சிருந்தேன், அது கரெக்டான சுச்சுவேஷன் வந்தபோது நான் பண்ணேன் அப்படின்றத சொல்றாங்க. பட் ஜிசேல் வந்து அந்த இடத்துல சொன்னது வேற மாதிரி. ஐ மீன் இவங்க பண்ணது நல்லதா கூட இருக்கலாமே, ஆனா அதை வந்து எப்படி அதே ஷானா சரத் வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்கிறாரு, காஃபி பவுடர் உங்ககிட்ட இருக்கா, இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஜிசேல் அந்த இடத்துலயே கொடுத்துருக்கலாமே. இவங்களுக்கு தேவைன்னும் போது நைட் எடுத்து காஃபி போடுறாங்க, அதே காஃபி பவுடர் மற்றவங்களுக்கு தேவையில்லும் போது ஜிசேல் கொடுக்காம போறாங்களே, அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்றது இருக்கு இல்லையா? ஸோ ஒளிச்சு வச்சேன் அப்படின்னும் போது எல்லாருக்காகவும் தானே ஒளிச்சு வச்சிங்க, அப்ப அது உங்களுக்கான பங்கம் மட்டும் இல்லையல்ல, எல்லாருக்கான பங்கும் இல்லை. அப்ப எல்லாரும் கேட்கும்போது அந்த பங்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க பேசி சமாதானம் இதெல்லாம் நாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கள்ளத்தனம் கள்ளித்தனம் அந்த ஒரு மேட்டர்ல Shanavas மேலேயும் ஷானவாஸும் அதை திருடி தான் இது பண்ணியிருக்கார். இவங்களும் அதுல ஒண்ணு வெளிப்படையா பண்ணியிருக்காங்க, ஒண்ணு வெளிப்படை பண்ண இல்லாம பண்ணியிருக்காங்க. ஆனா திருட்டு திருட்டு தானே அப்படின்ற மாதிரி ஒரே பாயிண்ட்ல ரெண்டு பேருக்கும் ஒரு மொக்கையை போட்டார் Mohanlal சார். இது எதிர்பார்க்கவே இல்லை அவங்களுக்கு. ஷானவாஸ் வந்து இல்ல அவங்க ஒளிச்சு மறைச்சு வச்சாங்க சார், அப்ப நீங்க பண்ணது என்ன, நீயும் அதான் பண்ணியிருக்க, அவங்களும் அதான் பண்ணியிருக்காங்க, என்ன இது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ், இதுல வேற நீங்க போய் அவங்கள சொல்றேன்ற மாதிரி அங்க ஒரு மொக்கையை போட்டோன்னே ஷானவாஸ் கம்முன்னு இருந்துருவோம், இருக்கிற இடம் தெரியாம இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி அவர் சைலண்ட் ஆயிட்டார். அடுத்து அனீஷோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது ஃபர்ஸ்ட் சாரி அனீஷ் இல்ல ஆரியனோட கேப்டன்சி. அதுக்கு அனீஷ் என்ன சொல்றாருன்னா, மொத வர கேப்டன் இல்லையா, அவருக்கு ஒரு பல அனுபவங்கள்லாம் இருக்குல்ல, அவர் சொல்றாரு ரொம்ப ரொம்ப மோசமான கேப்டன்னா அது ஆரியனோட கேப்டன்சி தான் இந்த மூணு வருஷம் மூணு வாரம் கேப்டன்சி இல்லை அப்படின்னும் போது மேபி நான் கூட அந்த பாயிண்ட்ல அக்ரி பண்றேன். ஏன்னா அவர் பொறுத்த அவங்க அப்படிதான் சாப்பிடுவாங்க, இவங்க அப்படிதான். ஏன்னா ஆரியன் வந்து ஒரு கேப்டனா இருந்து ஒரு நடுநிலையா இருந்து ஒரு முடிவு எடுக்கணுமே தவிர்த்து அவர் முக்காவாசி வந்து என்ன பண்ணிட்டார், அவங்க ஒரு கேங் இருக்கு, அந்த கேங்குக்கு சாதகமான பல விஷயங்கள் தான் பண்ணாரே தவிர்த்து ஒரு கேப்டனா இருந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. நிறைய இடத்துல ஹைப்பர் ஆக்டிவ் ஆகிறது, பேசுறது, இது எதுவுமே. ஸோ கேப்டனா இருந்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணாம அவரே அந்த ப்ராப்ளத்தை ஒரு சில இடத்துல ஏத்தி விடுற மாதிரி பல வேலைகள்லாம் பண்ணாரு. But not a better captain அப்படின்றதுல எந்த விதமான தப்புமே இல்லைன்னு நினைக்கிறேன். அனீஷ் சொன்னது எனக்கு என்னை பொறுத்த வரையும் நூறு சதவீதம் கரெக்ட். கொஞ்சம் குழப்பறம்ல நானே, நூறு சதவீதம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கார் அனீஷ். அதுக்கப்புறம் ஷானவாஸ் சொல்றாரு, அவர் ரெண்டாவது வாரம் கேப்டன் இல்ல, டூ டேஸோட அவருடைய கேப்டன்சி சூப்பரா இருந்துச்சு, டூ டேஸ்க்கு அப்புறம் கேப்டன்சியே ஒன்றும் சரியில்லை அப்படின்ற மாதிரி. அந்த டூ டேஸ் மேபி நல்லா இருந்திருக்கும் போல, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. சைத்யா எழுந்து சொல்றாங்க, நிறைய சண்டைகள் நடந்தது சார் ஆரியனோட கேப்டன்சில தான், ஏகப்பட்ட சண்டைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், அது எல்லாமே ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்றத சொல்றாங்க. பட் அவர் தான் சொல்றேனே, பல இடத்துல அந்த பிரச்சனையை சால்வ் பண்ற ஒரு நபரா கேப்டன் இருக்கணும். அந்த ஒரு ப்ராப்ளத்துக்கே ஒரு சின்ன தூண்டுதலாகவும் ஒரு சில இடங்கள்ல கேப்டன் இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த இடத்துல சைத்யா சொன்னதுமே ஒரு பாயிண்ட் தான். அப்போ சைத்யாவோட ஸ்டோரி கேட்கும்போது ஆரியன் உட்காந்து பின்னாடி சிரிச்சது இதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னும் போது, சார் நான் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன், அவர் உட்காந்து சிரிச்சதே இங்க நடந்த விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் போது ஆரியன் சொல்றாரு, சார் எனக்கு வந்து மைண்ட் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, வேற இடத்துல ஒரு இது இருந்தது, வேற ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன், திங்க் பண்ணிட்டு எமோஷனல் பஸ்ட் அவுட் ஆயிடுச்சு, பேக் பெயின்லாம் இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ பேக் பெயின்லாம் இருந்தாலும் இப்போ ஆரியனே இப்படி பண்ணும், ஆரியன் உட்காந்து ஃபீல் பண்ணி ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காருப்பா, நான் உட்காந்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருந்தா ஆரியனுக்கு கம்முன்னு இருப்பார் அவரு? சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு இரிட்டேட் ஆகுமா? நீங்க என்னதான் உங்களோட எமோஷன்ஸ் வெளிப்படுத்தாம நம்ம ஒரு பாயிண்ட்ல நீங்க போய் சொல்ல மாட்டீங்க, நான் இவ்வளோ ஃபீல் பண்ணிருக்கேன், உட்காந்து இப்படி சிரிச்சிட்டு இருக்கேனே சரியா அப்படின்றத நீங்களே யோசிக்க மாட்டீங்க. அதே ஆரியன் வந்து அந்த இடத்துல பண்ணது தப்பு. அது அது மட்டும் இல்லாம கூட சேர்த்து ஒரு நாலஞ்சு பேர் சிரிக்க வச்சதுக்கு ஒரு மெயின் காரணமும் ஆரியன் தான் இருந்தாரு. அதுக்கு வந்து அபிலாஷ் எழுந்து சொல்றாரு, சார் நான் பார்த்துட்டு இருக்கும்போது அவன் சிரிச்சிட்டு தான் இருந்தான், இதுல நிறைய பேரும் சிரிக்க வச்சுட்டு இருந்தான். அந்த பொண்ணு ஒரு எமோஷனல் ஸ்டோரி சொல்லும் போது அதை வந்து கேட்கக்கூடாதுன்னு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா சைத்யாவை வந்து அவங்க ஒரு பார்க்குற விதமே வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு டம்மி பீஸு, இது ஒரு வேஸ்ட்டு, இது என்ன பண்ற போது அப்படின்ற எண்ண ஓட்டம் அந்த வீட்டுக்குள்ள நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதனாலதான் அவங்களோட ஸ்டோரியை ஒரு விஷயத்தை கேட்கணும்னும் போது கூட அதை கேட்காம இந்த மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அடுத்து Mohanlal டைரக்டா நாமினேஷன் அனுப்புறேன், அடுத்த வாரம் டைரக்ட் நாமினேஷன், எதா இருந்தாலும் மக்கள் தீர்மானிப்பாங்க, மக்களுக்கு நான் எடுத்துட்டு போய் சேர்க்க வேண்டியது என்னோட கடமைன்றத ஒரு பனிஷ்மெண்டா கொடுத்துருக்காரு ஆரியனு. ஆரியன் பாவம், ஐயோ இப்படி வந்து மாட்டிக்கிட்டுமேன்ற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்து ஜெயில் பனிஷ்மெண்ட் இந்த வாரம் ஸ்ட்ரிக்டாக்க போறோம், கொடுக்குற டாஸ்கெல்லாம் வந்து உருப்படியா பண்ண மாட்டீங்க, அதுல குறிப்பா இவங்க உட்காந்து அதை தட்ட சொன்னா தூங்குறது இது ரொம்ப டஃப்பான டாஸ்கா இருந்ததுன்னு வேற ஃபீல் பண்ணாங்க. பட் என்ன பண்றது, பல நேரங்களில் ரூல் பிரேக் பண்ற ஜிசேலுக்கும் அப்புறம் அக்ரஷனை கண்ட்ரோல் பண்ணாத ஒனிலுக்கும் இதுதான் வேலை அப்படின்றத கரெக்டாக கொடுத்துருந்தார் பிக் பாஸ். என்ன பண்றது, கடைசி நேரத்துல அந்த டைமும் கரெக்டாக மாட்டிக்கிச்சு உங்களுக்கு. அடுத்து ஷானவாசு ஜிசேல் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார்ல, அக்பரோட நோட்டம் சரியில்லை உன்னை பாக்குறதுன்னும் போது மொத வாரமே சொல்லியிருக்கார் ஷானவாசு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, மொத வாரம் முடிஞ்ச விஷயத்த எதுக்கு மூணாவது வாரம் எடுத்துடணும், அதுவும் மூணாவது வாரம் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு பர்டிகுலர் நபர் கிராஸ் ஆகிருக்கும் போது கூப்பிட்டு சொல்றாரு. ஆனா இங்க Mohanlal சார் கிட்ட என்ன சொல்றாரு, நான் அப்படிலாம் சொல்ல, ஃபர்ஸ்ட் வாரம் சொல்லியிருப்பேன், அதை இங்க ஞாபகப்படுத்தியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஐ மீன் இங்க வந்து சொல்லி ஃபர்ஸ்ட் வாரத்தை சொன்னதை இங்க சொல்றேன், அப்புறம் ஏன் இங்க சொல்லணும்? ஸோ இவர் தனியா கூப்பிட்டு அக்பருக்கு எதிராக ஒரு விஷயத்த பண்ணணும்னு முயற்சி பண்ணியிருக்காரு ஜிசேல் கிட்ட. ஏன்னா ஜிசேல், ஆரியன், அக்பர் இவங்க ஒரு கூட்டமா செயல்படுறாங்க, அது ஒரு குரூப்பா இருக்கு. ஸோ இப்போ ஜிசேல் கிட்ட போய் இப்படி சொன்னா அது வேற மாதிரி போய் ரீச் ஆகும் ட்ரை பண்ணியிருக்காரு போல. பட் இந்த மாதிரி ஒரு தப்பான ஸ்டேட்மெண்ட் சொல்லவே கூடாது. இதே ஸ்டேட்மெண்ட் இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அனுமால் சொன்னாங்க. அப்பயே என்ன சொன்னேன், இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்றது, அக்பரோட நாட்டம் சரியில்லை அப்படின்னு. ஓ, இப்பதான் மக்களே புரியுது. ஃபர்ஸ்ட் அனுமால் சொல்லியிருக்காங்க, ஒருவேளை அது அனுமாலுக்கு சொன்னதை கேட்டுக்கிட்டு ஷானவாசம் அந்த ஒரு பாயிண்டை ட்ரை பண்றாரோ. It is not right. இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவே கூடாது. அப்படி இருக்கிறது தான் அவங்க பா இது பண்ணியிருப்பாங்க. பட் இங்க ஒரு விஷயத்த ஒரு சண்டை அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை உண்டாக்குறதுக்காக இவர் கிரியேட் பண்ணாரோன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு குரூ ஒரு குரூப்புக்கு எதிராக ஷானவாஸ் இருப்பார், அந்த குரூப்புக்கு எதிராக நான் செயல்படுறேன், அவங்களை எப்படி பிரிக்கணுன்றதை முயற்சி பண்றேன்ற மாதிரி முயற்சி பண்ணியிருக்கார். பட் இது வந்து ஒஸ்ட்டுங்க, அந்த ஒரு பிளேவே நல்லா இல்லை அப்படின்றது தான் என்னோட தரப்பு. இது ஒரு பக்கம். அடுத்து ஷாரிகாவை பேஸ் பண்ணி அந்த நட்பு பேஸ் நட்பை பேஸ் பண்ணி ஒரு டிபேட் நடந்ததுல, அதுல ரெண்டு பேருமே ஒழுங்கா பதில் சொல்லலை. அந்த ஒரு டிபேட்டை பேஸ் பண்ணி ஒரு கேள்விகள் கேட்க சொல்லி ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து நவீன் மற்றும் அக்பர் வந்து அந்த ஒரு வீட்டுக்குள்ள நடந்த சம்பவங்களை பேஸ் பண்ணி ஒரு பாட்டு ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு, அதை ரெடி பண்ணியிருப்பாங்க. அதை இங்க Mohanlal முன்னாடி வந்து பாட்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணது எல்லாமே பயங்கரமா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
அடுத்து ஒரு அஞ்சு டேக்லைன் கொடுத்து ஒரு டாஸ்க் பண்றாங்க மக்களே. நான் புலி இல்ல எலி அப்படின்ற ஒரு டேக்லைனும், கால் என்னது கால் மாற்றக்காரன் அப்படின்றதும், நிழல் ஷேடோ ஷேடோ, அடுத்து கேமர், அப்புறம் விஸ்வாசம், இந்த அஞ்சு டேக்லைனும் வீட்டில் இருக்கிற எல்லா ஹவுஸ் மேட்சுமே கொடுக்கணும். ஓகே, இதுல யார் யாருக்கு வருதோ அவங்க தலையில வந்து ஒரு கிரீடம் மாதிரி போட்டு அந்த இது வச்சிருக்காங்க. ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் ஆரியன் நான் புலி இல்லை எலி அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஆரியன் வந்து ஒரு பக்கம் நான் தாண்டா சிங்கம் லயன் அப்படின்ற மாதிரி அந்த அனிமல்ஸ் கேம்லாம் சீன் போட்டிருந்தாரு. கடைசியில ஒரு புலி இல்லை எலின்னு ஆப்பு வச்சோடனே கொஞ்சம் ஒரு பக்கம் ஒரு பாயிண்ட்ல அப்செட் இருக்குதானே செய்யும், அந்த அப்செட் இருக்குதான் செய்யுது. அடுத்து அக்பர், ஷாரிகா, நவீன் இவங்க மேறு மூணு பேருக்குமே கால் மாற்றக்காரன் வந்துச்சு. இதுல மெஜாரிட்டி ஆஃப் the voting போங்க அந்த கேட்டகரியில ஒரு ஓட்டு அக்பரை விட ஒரு ஓட்டு அதிகமா ஷாரிகாக்கு வந்துருச்சு. அதுக்கான மீனிங் எனக்கு தெரியலங்க, கால் மாற்றக்காரன் அப்படின்றது என்னால புரிஞ்சிக்க முடியல. இந்த ஒரு டேக் லைனுக்கு அவங்க நேம் வந்துச்சு. அப்படி உங்களுக்கு மீனிங் தெரிஞ்சுதுன்னா அதை கமெண்ட் பண்ணிருங்க. அடுத்து நிழல் ஷேடோவா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது யாருன்னா சரத். அக்பரோட ஷேடோவா இருக்காரோ அப்படின்றது அவங்க நிறைய பேர் ஃபீல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். பட் இன்னொருத்தரோட நிழலா இருக்க முயற்சி பண்றாரு என்னமோ தோணுது. கேமர் அனிஷ், ஏதோங்க தப்போ சரியோ இந்த வீட்டுக்குள்ள வந்து ஏதோ ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டே வராருல அனிஷ். ஆனா பல ஆங்கிள் பிக் பாஸுக்கே டஃப் கொடுத்து ஒரு விளையாட்டு விளையாடினார்ல, கண்டிப்பா கேமரால மட்டுமே முடியும். ஏன்னா பல இடங்கள்ல பிக் பாஸே சொல்றாரு நான் பேசிடுறேன், பிக் பாஸ் சொல்லிட்டதுக்கு அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி பல பேர் பேசியிருப்பாங்க. ஆனா பிக் பாஸே சொன்னாலும் நான் பேச மாட்டேன்னு நின்னார்ல, அதுதான்டா கேமர், அதுதான்டா அனீஷ் அப்படின்ற மாதிரி மாசான டைலாக்லாம் அங்க போட தோணுது. பட் இருந்தாலும் அது வேற மாதிரி மூவுங்க, வேற மாதிரி. அடுத்து விஸ்வாசம் அப்படின்னும் போது அனுமால், அனுமாலுக்கு இந்த விசுவாசம் இருந்துகிட்டே இருக்கணும், நட்பு, ஐ மீன் சைத்யாவும் அனுமால் கூடிய இருக்கிற விஷயங்கள் தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு பேஸ். அடுத்து எவிக்ஷன் மோடுக்கு போனாங்க. என்னன்னா ஒரு கண்ணாடியை போட்டுட்டு இந்த ரெண்டு இந்த கண்ணாடியை போட்டு இந்த கண்ணாடியை வந்து க்ளோஸ் பண்ண சொல்றாங்க. இந்த கண்ணாடியை வந்து ரெண்டு பக்கம் க்ளோஸ் பண்ணியிருக்கோம் மக்களே. இதுல Mohanlal சார் கண்ணாடியில மூணு மூணு நம்பர் இருக்குன்னா மூணு மூணு நம்பர் இருக்குன்னா இந்த கண்ணாடியை க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ண சொல்லும் போது ஒரு நம்பர் ஓப்பன் பண்ணோடனே அதுல வந்து சேவ்டுன்னு இருக்கும். இந்த பக்கம் ஒரு நேம் இருக்கும், இங்கே சேவ்டு, இங்கே வந்து நேம். இப்போ இந்த நேம் ஓப்பன் பண்ணோடனே ஆ சைத்யா சேவ்டு, இங்கே இல்லை சாரிகா எவிக்டட் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும். ஓகே, இந்த ரெண்டு விஷயம் நடக்கும். ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் யார் எவிக்டட்னா ஷாரிகா. நேற்று ஷாரிகா ஒன் எவிக்டட், இன்னைக்கு ஷாரிகா டூ எவிக்டட் அப்படின்ற மாதிரி எடுத்து முடிச்சுட்டு Mohanlal அங்கேருந்து கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு பக்கம் ஆரியனுக்கு இந்த டேக்லைன் கொடுத்ததுல ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் அப்செட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் அதிலா நோரா ஷாரிகாக்கு வந்த கால் மாற்றக்காரன்ற டேக்லைனை தூக்கி நோராக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நோராவும் எமோஷனலா ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இதுல குறிப்பா அக்பரோ யார் மேலேயும் அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு போல. அதுக்கப்புறம் அவங்க எமோஷனலா பிரேக் டவுன் ஆகி இன்னைக்கு எபிசோட முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்றது வெயிட் பண்ணி பார்ப்போமே. Bye guys.